கும்பகோணம் அருகே திருப்பனந்தாளில் தமிழ் தேசிய முன்னேற்றக் கழகம் சார்பில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இறப்பிற்கு நீதி கேட்டு வீரவணக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாளில் அரசியல் சூழ்ச்சியால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இறப்பிற்கு நீதி கேட்டு வீர வணக்க நினைவேந்தல் பொதுக்கூட்டம் மாநில செயலாளர் வினேவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் செல்வா, மாவட்ட செயலாளர் சந்திரசேகரன், மாநில இளைஞரணி செயலாளர் கரிகாலன், விவசாய அணி மாநில செயலாளர் சக்திவேல், சமூக செயற்பாட்டாளர் உத்ராசு, அரசியல் ஆலோசனை குழு அரங்க சுப்பையா, ஒன்றிய செயலாளர் மேகநாதன், விடுதலை சிறுத்தை கட்சி முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன், நீலப்புலிகள் இயக்ககம் தலைவர் இளங்கோவன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கழக பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு பேசுகையில், ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு காரணமான உண்மை குற்றவாளிகளை நீதிமன்ற தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். தமிழக அரசே தேங்கி கிடக்கும் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை உடனே தீர்விற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு கூலிப்படை கலாச்சாரத்தை கூண்டோடு ஒழித்திட ஜாதி சாயத்தை முகத்தில் பூசிக்கொள்ளாதே, ஆனால் உயர் காவல் அதிகாரி தலைமையில் தனிப்படை அமைத்திட வேண்டும். பட்டியல் வகுப்பு தலைவரின் உயர் பாதுகாப்பு தனி துப்பாக்கி வைத்துக் கொள்ள அனுமதி அளிக்க வேண்டும். சாம்சங் கொலை வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றிட வேண்டும் என்று தெரிவித்தார்.